சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இளையராஜா அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழா. அந்த சிம்போனி முடிச்சுட்டு வர்றாரு. அவரை கொண்டாடப்பட வேண்டியவர் தான் தமிழக அரசே எடுக்கிறாங்க. அங்கே போய் ரஜினி சார் போயிட்டு லைட்டாக வழக்கம் போல் சு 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 அப்படிங்கிற மாதிரி விளையாடிட்டு வந்துட்டார். பட் அது திட்டமிட்டு பண்ணாரா அப்படின்னு ஒரு புறம், இல்லை விளையாட்டுக்கு பண்ணாருன்னு இன்னொரு புறம். எப்படி பார்க்குறீங்க?
திட்டமிடலாம் எப்பவுமே ரஜினி சார்கிட்ட கிடையாது சார். அது என்னென்னா ஜாலிக்கு எப்போவுமே நீங்கள் இப்போ ரஜினி சாருடைய ஷூட்டிங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பத்திரிகையில் ஒர்க் பண்ணும்போது அவர் இன்டர்வியூ எடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹியூமராக டீல் பண்ணுவார் எல்லார்ட்டையுமே. டைரக்டரு, கேமராமேன், ஹீரோயின், சக நடிகர்கள், ஃபோர்த்து ஃபிஃப்த்து பொசிஷனில் இருக்க சக நடிகர்கள் கூப்பிட்டு எதிரில் உட்கார வச்சுட்டு அவ்வளோ காமெடி பண்ணுவார். அந்த பிரேக் டைமே உங்களுக்கு ரொம்ப ஜாலியாக கலகலப்பாக போகும். 1 to 2 break ஷூட்டிங்கில் சாப்பிடாம உட்காருவானுங்க. இந்த 2 மணி ஷார்ட்டும்பாங்க. ஐயோ நீ சாப்பிடவே இல்லையம்மா, நீ எதுக்குடா இப்போ ரஜினி சார் காமெடி பண்ண உட்காந்து கேட்டுட்டு இருந்த மாதிரி டைரக்டர் அவ்வளோ ஹியூமர் சென்ஸ் பண்ணுவார். பட் இந்த நிகழ்ச்சியை நம்ம அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஜாலியாக ஒரு பேசின நிகழ்ச்சி அப்படியே அது சம்மந்தமாக போயிட்டு அப்படியே அரசியலுக்குள்ளேயும் அப்படி போயிட்டு கடைசியாக வர்றாரு. பட் இது அவர் ஓப்பன் பண்ணல. நீங்கள் அவர் பேசி முடிச்சுட்டு போய் உட்காந்துட்டார். இப்போ இளையராஜா வரும்போது தான் அவர் அற அப்படின்னு ஓப்பன் பண்ணிட்டு சொல்லவா சொல்லவான்னு கேட்குற ரஜினியை பார்த்துட்டு தாராளம் 2 பேரே கேட்குறாரு இளையராஜா, சொல்லுங்கன்றாரு. அப்போ தான் இது ஓப்பன் ஆகும்போது தான் ரஜினி சார் எந்திரிச்சிட்டு வந்து ஜாலி ஒரு விஷயத்தை பேசுகிறாரு. ஜானி படம் விஜிபியில் ஷூட்டிங் நடக்கும்போது அங்கே விஜிபி கெஸ்ட் ஹவுஸ்லேயே ரஜினி சார், அந்த பக்கம் ஸ்ரீதேவி, இந்த பக்கம் மகேந்திரன் சார் எல்லாம் ஸ்டே பண்ணிட்டுருக்காங்க. கம்போசிங் இளையராஜா அங்கே தான் நடக்குது. அப்போ கம்போசிங் கூப்பிட்டுட்டு மகேந்திரன் சார் வந்து டேயில் ஷார்ட் எடுக்கிறது, நைட்டு கம்போஸ் பண்ணி. நான் ஜானி படத்தில் சாங்ஸ் எல்லாம் இன்ன வரைக்கும் வந்து ஹைலைட் சாங்ஸ், அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்கும் எல்லா சாங்குமே. ஸோ நைட் கம்போசிங் பண்ணுவார். இப்போ கம்போசிங் போயிட்டு இருக்கும்போது ரஜினி சாரும் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க. அவரே சொன்ன விஷயம், இதை நம்ம மறைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. மகேந்திரன் சாரும் சாப்பிடுவார். இப்போ ரஜினி சாரும் மகேந்திரன் சாரும் உட்காந்து சாப்பிட்டு இருக்கும்போது கம்போசிங் ரூமில் டக்குன்னு ஐடியா வரும்போது, நாங்கள் சாப்பிட்றோம் நீங்களும் சாப்பிட்றீங்களான்னு கேட்கும்போது ஓகே சாப்பிடுவோம் அப்படின்ட்டு இளையராஜாலாம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தானே சாமியே இந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டு மொட்டத்தலை குங்குமம் போட்டுலாம். அன்னைக்கு பார்ட்டி ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருப்பார். பெல் பாட்டம், ஃபுல் ஷர்ட்டு, ஒரு வாட்சு இன் பண்ணி பெல்ட்டு ஹீல். அவர் நெஞ்சு வரைக்கும், அது நம்ம கமலஹாசன் நிறையா படங்களை பார்த்து நெஞ்சு வரைக்கும் பேண்ட் போட்டுவார், பெல் பாட்டம், அதில் பெல்ட்டு போட்டு ரொம்ப ஹேண்ட்ஸமாக சுற்றுற பார்ட்டி. அப்படி சொல்லும் போது ஓகே சாப்பிட்லாங்கும் போது தான் பீர் பாட்டில் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இவங்க ஹாட் ட்ரிங்க்ஸ் போகிறாங்க, அவருக்கு பீரு ஆஃப் பீர் கூட சாப்பிடல. ஒரே அட்டகாசம் அலப்பறை. 4 மணி வரைக்கும் 3 மணிக்கு மேலே வரைக்கும் அலப்பறை தாங்கலை. மகேந்திரன் கூட ஐயோ தெரியாதனமாக பீரை கொடுத்துட்டோம் போல் இருக்கு ரஜினி, சாங்கு கம்போஸ் பண்ணாமல் இருக்கான்னு கேட்கும், சாங்காவது ஒன்றாவது பீர் தான் முக்கியம்ன்ற மாதிரி ரூட்டி அடிச்சிருக்காரு. இதை வந்து ஜாலியாக ஒரு விஷயம் சொல்லும்போது இதை இந்த சபையில் பேசலாமான்னு சொல்லி ரஜினி சார் கேட்கும்போது கூட தாராளமாக நீங்கள் பேசிங்க அப்படின்றார். இப்போ இடையில வந்து இந்த விஷயத்தெல்லாம் ரஜினி சார் சொல்லிட்டு போகும்போது லவ்வும் இதுக்குள்ளே நிறையா இருக்குது. அதான் லவ் சாங்ஸ் நிறையா.
அதாவது லவ் அதிகம். ஐயோ சாமி சொல்லுங்க அதெல்லாம். ஆக்சுவலி ரஜினி சார்ட்ட சொல்லும்போது சாமி சொல்லுங்க, அதை பற்றி சொல்லுங்க, பணம் வருது இல்லை, அது ஒரு விளையாட்டாக அவரை பேசுவாங்களே சார்.
ஏன் சார் வேற ஒரு ஃபங்க்ஷனில் கூட சாமி நீங்கள் போட்ட பாட்டுக்கெல்லாம் பணம் வந்துட்டு இருக்குல்ல அப்படின்னு ஒரு சீரியஸாக இருந்ததுன்னா அது பேச மாட்டார்.
அவருக்கு மனசில் தோன்றதை எப்பயுமே பேசுவார். அதான் பாஷாவில் சொல்ல டைலாக் தான், இதை கேட்டு வேலை செய்ய மாட்டேன், இதை கேட்டு வேலை செய்வேன்னு சொல்லுவார். பட் அவர் மனசில் இருக்கிறத இது பேசக்கூடியவர் தான் ரஜினிகாந்த். நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும், ஜாலியாக எடுத்துட்டு அழகாக, அதாவது அந்த விழாக்களை வந்து ரொம்ப ஹியூமராக ஜாலியாக கொண்டு போகணுங்கிற ஒரு விஷயம் தான். அவருடைய படத்தை ஆடியோ லான்ச்சே பார்த்து ரொம்ப ஹியூமராக தான் பேசுவார். ஜெயிலில் வந்து நெல்சன் ஒரு கப் காஃபி கிடைக்குமா, நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாரு, நம்ம வீட்டில் உட்காந்துட்டு அப்படிங்கிறாரு. அப்புறம் கூலியிலையும் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பேர். அதனால் அதை ஜாலியாக எடுத்துக்கலாம் நம்ம.
இப்போ நிச்சயமாக சார், ரஜினி சார் ஒரு ஒரு முறையும் இளையராஜா அவர்கள்ட்ட அப்படி ஒரு விளையாட்டாக பண்ணுறதுங்கிறது அவங்கள்ட்ட இருக்க உரிமை, அந்த நட்பு, அந்த ஆழம் அதை காமிக்குது.
எஸ் எஸ்,
ஸோ ஆனால் இருந்தாலும் இவங்க சரக்கை போட்டு பண்ண அட்ராசிட்டிகள்லாம் ரொம்ப அதிகம் தானோ?
ரொம்ப ரொம்ப அதிகம். ரஜினி சார்ட்டெல்லாம் சரக்குலாம் போட்டோம்னா பயங்கர ஜாலி மூடுக்கு போயிடுவார். நிறைய சம்பவங்கள் அதுக்கு எனக்கு இருக்குது. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீங்கள் நம்ம ராயப்பேட்டை புதுப்பேட்டை கார்டன்னு இது இருக்குது, அங்கே முரளின்றவருடைய நண்பர் வீடு இருக்குது. அங்கே ஒரு சின்ன மிஞ்சி போனால் ஒரு 10 கட்டு ரூம் தான் ரஜினி சாருடைய ரூமே. அங்கே தான் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸோட வெளில வந்தால் நைட்டு ஃபுல்லாக பீச்சு ஃபுல் ரவுண்ட்ஸ். அங்கேருந்து அப்படியே ராயப்பேட்டையிலேருந்து காந்தி சிலை, உழைப்பாளர் சிலைன்னு ஃபுல் ரவுண்ட்ஸு, அழகாக நைட் சாப்பிட்றது, வர்றது, தூங்குறது, இதுதான் உங்களுடைய ஒரு என்டர்டைன்மெண்ட்டே. ஒரு கோட்டரே ஒரு பீரோ வாங்கினா 4-5 பேர் சேர்ந்து சாப்பிட்றது. ஏன்னா பணம் அவ்வளோ பெருசாக கிடையாது அப்போல்லாம். அந்த பீரியடு ஒரு கணக்கில். இதற்கப்புறம் ஷூட்டிங்கில் பார்த்தோம்னா ஷூட்டிங் 9 to 6 முடிஞ்சதா டைரக்டர் கேட்டு ஓகே அப்படின்னா நேராக ரூமுக்கு போவார், குளிப்பார், பூஜை பண்ணுவார், தியானம் பண்ணுவார். அடுத்து பாட்டில் ஓப்பன் பண்ணால், ஸோ அடுத்து இந்த பாட்டில் ஓப்பன் பண்ணால் ஒரு ஃபுல்லாக மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரத்தில் சாப்பிட்டு காலி பண்ணுவார். இது டைரக்டர் கேமரா எல்லாத்தையும் ஒரு பார்ட்டி வைப்பார். ஸோ அதுக்கப்புறம் ஷூட்டிங்னா கரெக்டாக எந்திரிச்சு குளிச்சுட்டு ஷூட்டிங் போயிடுவாங்க. ஸோ இது ஒரு ஜாலிக்கான வந்து ஒரு விஷயங்களாக தான் நம்ம எடுத்துக்கணும். பட் அந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றது போனால் ஒரு லிமிட்டுக்கு அப்புறமேலு அந்த ஒரு ஏஜில் எல்லாமே பண்ணுற ஒரு விஷயங்கள் தான் பண்ணுனாங்க. சிகரெட் அடித்தாங்க, எல்லாம் ஒரு ஏஜுக்கு அப்புறம் தூக்கி எல்லாத்தையும் கடாசி வீசினார், வேண்டாம் இது. அதில் தான் கூலியில் ஒரு டைலாக் வச்சுருப்பாங்க, தெய்வம் நின்று கொள்ளும், மது தினம் தினம் கொள்ளும் டைலாக் வச்சுருப்பாங்க. அதை கூட இப்போ ரைட்டர் ராஜேஷ்குமார் நேற்று தான் ஓட்டியில் பார்த்ததா ஒரு தகவல் ட்வீட் போட்டிருக்காரு. இந்த டைலாக் பவர்ஃபுல் டைலாக், இது சிந்திக்கணும் நம்ம அப்படின்றார். ஸோ அதனால் இந்த ட்ரிங்க்ஸுனால நான் எவ்வளோ தூரம் நான் லாஸ் ஆனேன், என்னுடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வேற ஒரு இடத்துல உட்கார வேண்டிய அந்த ரஜினிகாந்த் நான் உச்சத்துக்கு போக முடியல. அந்த உச்சம் என்ன சொல்கிறேன்னா தமிழகத்தோட முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு பொசிஷன் வந்து நிலவரம் உருவாச்சு 96. ஸோ இது இந்த ஒரு காரணத்தினால நான் போக முடியல அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லி மக்களும் ரசிகர்களுக்கும் வேண்டாம் பண்ணாதீங்க ஒரு விஷயத்த சொன்னார். இதில் இன்னொரு ஸ்பெஷலாக சொல்லணும்னா நிறைய பேருக்கு ஒரு சக நடிகர்களும் சக டைரக்டருக்கும் வந்து சாப்பிட்ணும், ஒரு லிமிட் பண்ணணும், அவ்வளோதான், இதுக்குள்ளே அடிக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னா. இதில் அடிக்ட் ஆனவர் அவருடைய இதே ஜானி படத்தில் எப்படி உட்காந்து ஒன்றா சாப்பிட்டாங்களோ ஒரு பீரியடுக்கு அப்புறம் டைரக்டர் மகேந்திரன் சார் வந்து ட்ரக்கில் போய் அடிக்ட் ஆகிறார், ஃபுல்லாக அடிக்ட். எவ்வளோ ஹிட் படங்கள் கொடுத்தவர். அவர் படங்கள்லாம் இன்றைக்கி திருப்பி பார்த்தீங்கன்னா எல்லாம் லெஜெண்ட்.
ஸோ வரலாற்று சாதனைகள் தான் சொல்லலாம் நம்ம. அப்படிப்பட்ட ரஜினி சார் உள்ள உட்காந்து ஜாலியாக சாப்பிட்டதும் ஒரு பீரியடு, மகேந்திரனா வன்மையாக கோபிச்சுக்கிட்டதும் ஒரு பீரியடு. உங்களுடைய திறமை, இவ்வளோ திறமை நீ வச்சுட்டு இந்த ட்ரிங்க்ஸில் போய் லாக் ஆகி நீங்கள் ட்ரிங்க்ஸே 24 ஹவர்ஸ் தான் என்ன சார் அர்த்தம்னு பயங்கரம் கோவிச்சுட்டு வாங்க வெளியில் வாங்கன்னு சொல்லி தான் பேட்டை ஒரு படம் கொடுத்தாரு. அதற்கு முன்னாடி பல வருடங்களுக்கு முன்னாடியே படம் பண்ணும்போது கை கொடுக்கும் கைன்னு ஒரு படம் கொடுத்து விஜயகுமார் தயாரிப்பில் அது ஃப்ரீயாக பண்ணார், மகேந்திரன் சார் வரணும்னு சொல்லி. ஸோ இப்படியும் பண்ணுவார், இப்படியும் பண்ணுவார்.
ரெண்டுமே பண்ணுவார் எக்ஸ்ட்ரீமாக ரஜினி சார், அதில் மாற்று கருத்து இல்லை சார்.
எஸ்
இப்போ அடுத்து சொல்லும்போது இளையராஜா அவர்கள் கொடுத்து பெருமையாக பேசினார், அதில் மாற்று கருத்தில் ஒருத்தரும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு இசை ஜாம்பவான் தான் இளையராஜா சார். இப்போ அதில் சொல்லும்போது எஸ்பிபி பாலசுப்ரமணியனுக்காக அவர் சிந்திய கண்ணீர் எனக்கு மட்டுமே தெரிந்த உண்மை அப்படின்னு ஒரு சில விஷயத்த சொல்கிறாரு, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
எஸ் எஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக. வாடா போடா ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ரஜினி சாருக்கு ஒரு 5-6 ஃப்ரெண்ட்ஸ் வாடா போடான்னு சொல்லி ஒரு சிகரெட்டை 5 பேர் பிடிச்சி ஒரு டீயை 2-3 பேர் குடிச்சு வாழ்ந்தாங்களோ, அது மாதிரி இளையராஜாவும் பாரதி ராஜா, எஸ்பி பாலசுப்ரமணியம்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றா ஓடி பிடிச்சி இந்த விளையாடும் கூட சொல்லலாம். பட் எஸ்பி பாலசுப்ரமணியம் அதுக்கு முன்னாடியே ஃபீல்டுக்கு வந்துட்டார், அது வேறு விஷயம். 69ல அடிமை பெண்ணில் வந்துட்டார், சாந்தி நிலையம் வந்துட்டார். பட் இளையராஜா அவர்கள் வரும்போது எஸ்பி பாலசுப்ரமணியனுடைய உயிர் தோழர்களாக இருந்தவர். இளையராஜாவை வாடா போடான்னு கூப்பிட்ற ஃப்ரெண்டு எஸ்பி பாலசுப்ரமணியம் அவர்கள். பட் அவருடைய சிங்கிங் அந்த வாய்ஸில் வந்த பாடல் எவ்வளோ ஹிட். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மௌனராகம்லாம் கேட்டுகிட்டே இருக்கலாம், அந்த ஃபீலை கொண்டு வரக்கூடியவர் ரெண்டு பேருமே. அப்படி ஒரு மனைவி இருந்தபோது கூட அவர் அழலை, பொண்ணு இருந்தபோது கூட அழலை. பட் ஒரு நண்பர் எழுதும்போது எவ்வளோ வேதனைப்பட்டு ஒரு விஷயத்த சொன்னார் அப்படிங்கும்போது அங்கே நட்புக்கு ஒரு இலக்கணமாக இருக்காருங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து இந்த ரஜினி சார் ஆழமாக சொன்னதை நம்ம பார்க்க முடிஞ்சது. நம்ம
இப்போ அதான் சார், மகள் இறந்த பொழுது அவ்வளோ இருந்தாலும் இந்த ஹார்மோனியை பற்றி போய்கிட்டே தான் இருந்தது, வாசிச்சுக்கிட்டே தான் இருந்தது, அந்த இசை மீது அவர் கொண்ட காதல் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இசை உலகில் தவிர்க்க முடியாத இளையராஜா அவர்களுக்கு அந்த பாராட்டு விழாங்கிறது எந்த அளவுக்கு ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும் சார்?
இன்றைக்கி அவர் இருக்கிற ஒரு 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 ஸ்டேஜுக்கு சார் இந்த விழா வந்து அவரை வந்து புதிய ஒரு இளையராஜாவை உருவாக்கிறோம்னு நான் நினைக்கிறேன். காரணம் சொத்துக்கள் கோடிகள் நிறைய இருக்குது. பட் இன்னைக்கு இளையராஜா அவர்கள் வந்து இந்த தனிமையில தான் இருக்கார். அவருடைய மூத்த பையன் கார்த்திக் ராஜா ஃபேமிலியோட அவர் வெளியில் தனியாக போயிட்டார். செகண்ட் சன் யுவன் சங்கர் ராஜா இந்த துபாயில் செட்டில் ஆகிட்டார். ஆசையாக இருந்த ஒரு பொண்ணும் இல்லை. ஸோ மனைவி ஜீவா அவர்கள் எப்போ இறந்துட்டாங்க. அந்த டீனரில் முருகேசன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற இளையராஜா வீட்டில் இளையராஜா மட்டும் தனியாக வாழ்ந்துட்டுருக்கார், வேறு வழியே இல்லாமல். சமையல்காரர் வருவாங்க, சாப்பாடு எடுத்து போடுவாங்க, சாப்பிடுவார், நேராக போவார் ஸ்டுடியோ. ஸோ கோடம்பாக்கத்துக்கிட்ட எம்எம் ஸ்டுடியோ இருக்குது, அங்கே நேராக போய் உட்காருவார். இசை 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 தான் என்னுடைய உயிர் மூச்சு, இந்த ஹார்மோனியை பற்றி தான் என்னுடைய உயிர் மூச்சுன்னு சொல்கிறார். இதற்கு எடுத்துக்காட்டாக கூட ஸ்டேஜில் பேசும்போது கூட என்னுடைய பசங்களுக்காக நான் என்னுடைய வாழ்க்கையை எதுவுமே ஸ்பெண்ட் பண்ணல. நான் இப்போ பசங்களை வருத்தப்படாதீங்க, இன்றைக்கி இந்த பாடல் இவ்வளோ பேர் கேட்டுட்ருக்காங்க, உலகம் பூரா இருக்குது அப்படின்னா இதுக்கு உங்கள் அப்பா நான் உழைச்சதான் காரணம், வருத்தப்படாதீங்கன்ட்டு பசங்கிட்ட மன்னிப்பு கேட்காத குறைய ஒரு விஷயத்த சொல்கிறார். அப்போது இசை தான் தன்னுடைய வாழ்க்கை அப்படிங்கும்போது ரஜினி சார் அதான் சொல்கிறார். இசையிலே ஹார்மோனிய பெட்டியும் அவரும் தான் கையுமா தான் இருப்பார். அவர் அப்படி வாழ்ந்த ஒரு சாமி. நீங்கள் இளையராஜா அவர்களை பீர் அடித்து கலாட்டா பண்ண அந்த ராஜாவை பேசுனதுக்கப்புறம் கெட்டப்பு மாறினதுக்கு அப்புறமேலு இவர் ஆன்மீகத்தில் போய் ரஜினி சார் எப்படி ஒரு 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 தோற்றத்தை உருவாக்கி மாற்றினாரோ இளையராஜா அவர்கள் லிமிட்டுக்கு அப்புறம் மாற்றுறார். மாற்றும் போது தான் சாமி அப்படின்னு சொல்லி அன்னையிலேருந்து சாமின்னு கூப்பிட்றாரு இன்ன வரைக்குமே. இசை ஞானின்னு கொடுத்தது கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு விழாவில் காரைக்குடியில் நடக்கும்போது வந்து முதன்முறையாக இசை ஞானிங்கிற பட்டத்தை அவர் கொடுத்தார். இன்னி வரைக்கும் இசை ஞானி தான் வாழ்ந்துட்டு. ஸோ இசைக்கு மிகப்பெரிய ஒரு சகாப்தம். 75ல் 75க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தி திரையுலகம் தான் தமிழ்நாட்டை ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருந்த ஒரு பீரியட். டீ கடையில் மாடு மேய்க்கிறவங்க, ஆடு மேய்க்கிறவங்க, கிராமத்தில் வயலில் வேலை செய்கிற பூரா ஹிந்தி பாட்டை தான் கேட்பான். ஹிந்தி வரியே தெரியாது, ஆனால் ரசிக்கும்படியாக இருக்கும். எஸ்டி பர்மன், ஆர்டி பர்மன், லட்சுமிகாந்த் பேரைலால்னு போட்ட மியூசிக்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹிட் சாங்ஸ். பட் அதை உடைச்சவர் இளையராஜா தான். 75க்கு பிறகு அன்னக்கிளியை போட்டார், பட்டி தொட்டி எங்கும் செதறிச்சு பாட்டு, சில்லு ஜூப்ளி படம். அதற்கு பிறகு வரிசையாக வந்த படங்கள் பார்த்தீங்கன்னா ஹிந்தி பாடல்களுடைய ஆதிக்கம் முழுமையாக குறைஞ்சிது. அதே மாடு மேய்க்கிற ஆடு மேய்க்கிற டீ கடை பார்த்தீங்கன்னா இளையராஜா பாட்டு தான். ஸோ அப்படி வாழ்ந்து இன்ன வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறார். இதில் எனக்கு ஒரே ஒரு 50வது வருடம், ஸோ மிகப்பெரிய ஒரு விழா அரசு நடத்திருக்கு, முதன்முறையாக ஒரு இசைக்கலைஞருக்கு பண்ணியிருக்கிறது பெருமைக்குரிய விஷயம். அது இளையராஜாவுக்கு நடத்தப்பட்டது நம்ம தமிழ் திரையுலகத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு விஷயம். பட் இதில் எனக்கு உள்ள ஒரு சின்ன ஆதங்கத்தை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். இதே 76 மே மாதம் தான் அவருடைய ஃபஸ்ட்டு அன்னக்கிளி படம் ரிலீஸ் ஆச்சு. 75 ஆகஸ்ட்லேயே ரஜினி சாருடைய அபூர்வங்கள் படம் ரிலீஸ் ஆச்சு. 1 இயர் சீனியர், வயசில் இளையராஜா மூத்தவர், 82 years, 74 years. பட்டு இந்த ஃபிலிமில் வந்து இந்த ரஜினி சார் மூத்தவர். எப்படி கமல்ஹாசனுடைய இந்த கலை உலக அண்ணா கமல் அவர்கள்னு சொல்கிறாரோ, சின்ன வயசுனோட அது வயசில் மூத்த, அது அவர் ஹீரோ பண்ணதில்லை. அப்போது 1975 ஆகஸ்ட் 15 வந்த ரஜினி சார் இன்ன வரைக்குமே ஒரு சூப்பர் ஸ்டாராக, ஒரு ஹீரோவாக 171 படங்களில் கடந்திருக்கார். தமிழ் திரையுலகம் மட்டும் இல்லை, இந்திய திரையுலகத்திலே சூப்பர் ஸ்டார்ன்ற ஒரு பட்டத்துக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் தான் அந்த பேர் இருந்தது. அமிதாப் பச்சனுக்கு மட்டும்தான் சூப்பர் ஸ்டார்னு பேர் இருந்தது. அவர் கூட இன்றைக்கி கேரக்டர் ஆர்டிஸ்டாக மாறி எந்த ஒரு ரோலில் போயிட்டுருக்கார். இவர் இன்ன வரைக்குமே ஹீரோ பண்ணிட்டு இருக்கார். இந்த தமிழ் திரையுலகத்தை உலக திரையுலகத்தை கொண்டு போய் சேர்த்தவர். அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு நம்மளுடைய நடிகர் சங்கம் ஏன், அதாவது இப்போ விஷால் சொல்கிறாரு விழா எடுப்பேன்னு சொல்கிறார். பட் இன்னும் இப்போதைக்குள்ள வந்து மிகப்பெரிய ஒரு விழா பிரம்மாண்டமாக இதே நேரு ஸ்டேட்டில் பண்ணியிருக்கலாம். பட் இது வரைக்குமே யாரும் பண்ணல, எந்த நடிகர்களுமே சொல்லாமல் இருக்காங்க. இரண்டாவதாக தமிழக அரசு மட்டும் இல்லை, இந்திய அரசே வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாருக்கு 50வது வருட பொன் விழாவை மிக பிரம்மாண்டமாக ஒரு விழா எடுக்கணும். அதுவும் யோசனையிலே தான் இருக்காங்க, தெரியல. ரஜினி சார் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் இப்போ 50வது வருட விழா ரசிகர்கள் எடுக்கட்டும்னு சொல்லி பார்க்கட்டும்.
இந்திய தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்திய நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகள் அத்தனை ரஜினி ரசிகர்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ரஜினி சாருக்கு 50வது விழா பொன் விழான்றில் சிறப்பு மிக்க ஒரு விழா எடுக்கிறது ரெடியாக தயாராக இருக்காங்க. ஊம்னு ஒரு வார்த்தை சொல்கிற ரஜினி சார் ரசிகர்கள் ரெடியாக இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விழாவை யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக இந்த டிசம்பர் 12 பர்த்டே வருது, 75th birthday, அதில் 50வது பொன் விழாவை சிறப்பாக நடத்தணுங்கிறத இந்த நேரத்தில் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படிங்கிறது.
நிச்சயமாக சார், அவரும் கொண்டாடப்பட வேண்டிய நபர் தான் சார். இவர் மாதிரி தான் அவரும், 2 பேரும் 2 லெஜண்ட் தான்.
எஸ், கண்டிப்பாக.
பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.